ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. இந்த வீடியோ யாருக்குன்னா ஒரு விபச்சாரிக்கு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ அந்த விபச்சாரிக்கு மட்டும்தான் அந்த வீடியோ, சரிங்களா? அந்த விபச்சாரி வந்து என் தம்பியை பற்றி பேசவோ என் தம்பி ஆடியோ போடவோ அந்த விபச்சாரிக்கு தகுதி கிடையாது. இங்கே பாரு, நீ எல்லாம் எந்த, ஏன்னா அவன் இருக்கையில் உன்னால் மோத முடியாது. ஏன்னா அவன் இருக்கையில் மோதுனா உன்னை ஒரு வழி பண்ணிடுவான்ல. ஏய், அப்போ ஏண்டி அவனை அந்த பிளாக் பண்ணிட்டுலாம் ஓடுன, அவன்கிட்ட மன்னிப்பு கேட்ட, அவன்கிட்ட எதுக்கு நீ மன்னிப்பு கேட்குற? அப்புறம் அவன் இப்போ உள்ளே போகணுன்னே எதுக்குடி இப்படி கோழை மாதிரி போடுற கோழை? ஏய் விபச்சாரி, உன்கிட்ட உன் புருஷன் வாழ்றான் பத்தியா? ஐயோ ரொம்ப பெருசு. உன் புருஷனே உன்னை கூட்டி கொடுத்து வாங்கி தின்றான், நீ எல்லாம் எங்களை பேசுறியாடி விபச்சாரி? யார பத்தி பேசுற? நான் வந்து பொறுமையா போறேன், உன் விஷயத்துல நான் தலையிடல, சரியா? அடுத்த வீடியோல இவளை பத்தியும் உங்களுக்கு நான்